பொய் சொல்லலாம், இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு அளவு இருக்குல்ல. ம். தெரில, வரவே மாட்டேங்குதுப்பா. ஒரு யானை வேகமாக ரேஷன் கடைக்கு ஓடுறது. யானை ரேஷன் கடையில் என்ன வாங்கும்? என்ன வாங்கும்? தெரியலையே. என்னப்பா இப்படிலாம் கொஷின் கேட்டால் எப்படி தெரியும்? தெரியலையே. ரஞ்சித் குமார், நான் அப்போ ஆண்டின்னா நீங்கள் என்ன அங்கிளா? ம். நீங்கள் அங்கிளாக இருந்ததை வச்சு தான் மற்றவங்கள ஆன்ட்டின்னு சொல்கிறீங்க. ம். உன்னை விடவா எனக்கு வயசு அதிகமாயிடுச்சு? ஏன் ரஞ்சித்? டுவெண்ட்டி ஃபோர் தான். ம். நீயே அப்போ பாதி பாதி வயசாயிடுச்சே உனக்கே, அங்கிள் ஏஜ் தானே உனக்கே. நீ அப்புறம் மற்றவங்கள ஆன்ட்டின்ற ஏன் தம்பி? உனக்கே தான் இருபத்தி நாலு வயசு ஆயிடுச்சுங்கிற. ம். அப்போ நீயே அங்கிள் ஆயிட்டியே. நீ அடுத்தவங்கள ஆன்ட்டிங்கிறியா? மூச்சு வாங்கும். எப்பா சாமி. ம். சரி சரி. உங்கள் கொஸ்டின் என்னன்னா, இருங்க நல்லா பார்க்குறேன். ஒரு யானை வேகமாக ரேஷன் கடைக்கு ஓடுது. யானை ரேஷன் கடையில் என்ன வாங்கும்? மூச்சு வாங்கும். ம். சரிங்க. Arul Jothi Aravind, I love you baby girl. அப்படிங்களா? சரி சரி சரிப்பா. Love you dear, love you dear Sivaraman. Arunkumar, hi sweet அக்கா. ஹாய் தம்பி, சொல்லுங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? சக்திவேல், ஹாய் பியூட்டி. ம். சொல்லுங்க சொல்லுங்க.
எலிக்கு ஏன் வால் இருக்கு? பார்த்தீங்களா, எந்தெந்த மாதிரி கேள்விலாம் கேட்குறீங்கன்னு. ம் எலிக்கு ஏன் வால் இருக்குன்னா அது எலியை தானே கேட்கணும். என்னை கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? ம் தெரியலப்பா தம்பி, எலிக்கு ஏன் வால் இருக்குன்னு தெரியல. அந்த ஆன்சரை நீயே சொல்லு தம்பி. ம் லைவ்ல இருக்கிறவங்களுக்கு இருபத்தஞ்சு பேர் இருக்கீங்களா? யாரோ தெரிஞ்சால் சொல்லுங்களேன்ப்பா, எனக்கு ஒன்றும் தெரியல. பாத்தியா, செத்து போச்சுன்னா தூக்கி போடத்தான் எலிக்கு வால் இருக்கு. ஆ ஏப்பா வாலை பிடிச்சி தான் தூக்குவாங்களா? காலெல்லாம் பிடிச்சி இந்த இப்படி தலை இப்படி காது இருக்கும்ல, குட்டி காது, அதை பிடிச்சி இப்படிலாம் தூக்க மாட்டாங்களா? வால் தான் தூக்குவாங்களா? தெரியல, அதனால தான் கேட்குறேன். ம் சரி, எலிக்கு வந்துட்டு தூக்கி போடுற, செத்தா தூக்கி போடுறதுக்கு வால் வேணும். ம் அழகாக பேசுகிறீங்க. அப்படிங்களா? சரி சரிப்பா. ஏன் தம்பி என்னாச்சு, ஏன் அலறீங்க ஹரி? ம் தூங்கவே இல்லைப்பா இன்னைக்கு, தலை வேற வலியா வலிக்குது.